ஓண சதையான்னு சொல்கிற ஓண விருந்தில் என்னவெல்லாம் கிடைக்கும்? சென்னை போயஸ் கார்டனில் இருக்கிற எண்டக்கேரளம் ஓணம் சத்யா மெனுவை பார்க்கலாம். சுவன சோறுன்னு சொல்கிற சிவப்பு அரிசி சோறு. சிவப்பு அரிசி பிடிக்காதவங்க வெள்ளை அரிசி சோறும் வாங்கிக்கலாம். சாம்பார், மோர் காய்ச்சியது, ரசம், தயிர், சம்பாரம், இது கேரளா ஸ்டைலில் செய்கிற மசாலா மோர், நெய் பருப்பு, தோரன், இது பாசிப்பயிறு, முட்டைக்கோஸ், பீன்ஸ், கேரட், இப்படி ஏதாவது ஒரு காய் சேர்த்து செய்கிற கறி, கூடவே தேங்காய் நிறைய சேர்த்துருப்பாங்க. அண்ட் then அவியல், எரிசேரி, இது பரங்கிக்காய், சேனக்கிழங்கு, இப்படி ஏதாவது ஒரு காயோட காராமணி சேர்த்து செய்கிற அரைச்சி விட்ட கூட்டு. தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் எல்லாத்தையும் அரைச்சி விட்டுருப்பாங்க. முக்கியமாக இதில் தேங்காய் பால் சேர்த்துருப்பாங்க. அண்ட் then பழப்பச்சடி, கிச்சடி, இதுவும் தேங்காய் அரைச்சி விட்ட காய்கறி கூட்டு தான். காலன், இதுவும் தேங்காய் அரைச்சி விட்ட கூட்டு தான். ஓலன், இது வெள்ளை பூசணி தேங்காய் பால் சேர்த்து செய்கிற ஒரு ஐட்டம். சம்மந்தி, அதாவது தேங்காய் துவையல், இஞ்சி புளி ஊறுகாய், சக்கரை வரட்டி, அதாவது உப்பேரி, காய் வறுத்தது, இது வந்து நேந்திரங்காய் சிப்ஸு, காய் வறுத்ததுன்னு சொல்கிறாங்க. சக்க உப்பேரிங்கிறது பலாக்காய் சிப்ஸு. பயர் கொண்டாட்டம்னு காராமணி வத்தல், மிளகு கொண்டாட்டம்னு மோர் மிளகா, பாவக்காய் கொண்டாட்டம்னு சொல்லி பாவக்காய் வத்தல். இது மூணுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வத்தல் வகை தான். வாழைப்பழம், பப்படம், அரிசி பாயசம், பால் பாயசம், பாலாடை பிரதமன், பழம் பாயசம், தேங்காய் சேர்க்காத ஐட்டமே இல்லைன்னு சொல்லலாம். மொத்தத்தில் ஓண சதியாங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய காய்கறிகள் சேர்த்து சாப்பிட்ற ஆரோக்கியமான உணவு.